தமிழ்நாட்டு மீனவர்களை இலங்கை கடற்படை படுகொலை செய்வதை மத்திய பாஜக அரசு வேடிக்கை பார்ப்பதாக நாடாளுமன்றத்தில் திமுக கூட்டணி எம்பிக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். தமிழக மீனவர்கள் மீதான இலங்கை கடற்படையினரின் தாக்குதல் தொடர்கதையாக உள்ளது. அண்மையில் ராமேஸ்வரம் மீனவர்களின் படகு மீது இலங்கை கடற்படையினர் ரோந்து கப்பலை மோதியதில் மலைச்சாமி என்ற மீனவர் நீரில் மூழ்கி பலியானார். மற்றொருவர் கடலில் மூழ்கி மாயமானார். படுகாயமடைந்த 2 பேர் திருப்பி அனுப்பப்பட்டனர். இந்நிலையில் நேற்று தூத்துக்குடி மாவட்டம் தருவைக்குளம் வேம்பார் மற்றும் சுற்றுப்பகுதி மீனவர்கள் 22 பேரை சிறைப்பிடித்த இலங்கை கடற்படையினர் 2 விசை படகுகளையும் பறிமுதல் செய்தனர். இந்த சம்பவம் குறித்து மக்களவையில் கேள்வி நேரத்தில் பேசிய தூத்துக்குடி தொகுதி எம்பியும் நாடாளுமன்ற திமுக குழு தலைவருமான திருமதி கனிமொழி, தமிழ்நாட்டு மீனவர்கள் மீதான தாக்குதலை மத்திய அரசு கண்டுகொள்ளவில்லை என்று சாடினார். இந்த ஆண்டு மட்டும் 27 படகுகளை சிறைப்பிடித்துள்ள இலங்கை கடற்படையினர் 177 விசை படகுகளை நாட்டுடைமையாக்கியுள்ளதாக அவர் தெரிவித்தார்.
This year alone, 27 boats have been confiscated, taken away by the Sri Lankan Navy, and around 177 Indian boats have been taken away. At present, it is with the Sri Lankan government, and it's nationalized. They make it their own. The boats are never given back now back to the Indian fishermen, even after where they are being released from the prison.
மாநிலங்களவையில் இந்த விவகாரம் குறித்து பேசிய மதிமுக பொதுச் செயலாளர் திரு வைகோ, தமிழ்நாட்டு மீனவர்கள் கொல்லப்படுவதை மோடி அரசு வேடிக்கை பார்ப்பதாக விமர்சனம் செய்தார். தமிழ்நாட்டு மீனவர்கள் இந்திய நாட்டின் குடிமக்களா இல்லையா என்று அவர் கேள்வி எழுப்பினார்.
Prime Minister, I represented the matter. Twice I met the External Affairs Minister, and he also told me we are really worried, we are trying to improve the situation. I want to know whether these Tamil Nadu fishermen are citizens of India or not. If they are citizens of India,
Thiru Vaiko தமது பேச்சை முடிக்கும் முன்பே அவரது மைக் இணைப்பு துண்டிக்கப்பட்டது. இதற்கு தமிழ்நாட்டு எம்பிக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து குரல் எழுப்பினர். இதனிடையே சிறைப்பிடிக்கப்பட்ட மீனவர்களையும் படகுகளையும் விடுவிக்க நடவடிக்கை எடுக்க கோரி தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியரிடம் தருவைக்குளம் விசைப்படகு மீனவர் சங்கத்தினர் இன்று மனு அளித்தனர். தூத்துக்குடியில் இருந்து சுமார் 60 நாட்டிக்கல் மைல் தொலைவில் இந்திய கடல் எல்லைக்குள் மீன் பிடித்தவர்களை இலங்கை கடற்படையினர் கைது செய்துள்ளதாக அவர்கள் குற்றம் சாட்டினர்.
Sun News WhatsApp சேனலை ஃபாலோ செய்யுங்கள். QR கோடை ஸ்கேன் செய்து Sun நியூஸோடு இணைந்திருங்கள்.